Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி fathimafarhana இணைந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், என்ன தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய நிர்வாகிகள்லாம் நீங்கிட்டு இருக்காங்க?
ஒரு கட்சி என்றால் உள்ளக்க ஆட்கள் வருவதும் வெளியில போறதும் இயல்புதானே.
இல்ல, அவங்க சொல்லக்கூடிய காரணம், கட்சினா வருவாங்க போவாங்க, அவங்க சொல்லக்கூடிய காரணம் இருக்கே, நாங்க உங்கள்ட்ட எதையுமே பதவி பதவி எதிர்பார்க்கல, பணம் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்களே.
கட்சி அந்த அளவுக்கு ஜனநாயகம் இங்க இவர்கள் வெளியில போய் அவர்கள் பேசுற அளவுக்கான ஒரு என்ன சொல்றது, உள்ளார அவ்வளவு எளிமையாக தலைமை கிட்ட பேசக்கூடிய ஒரு வகையில தான் இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கான வாய்ப்பு.
ம்.
இங்க நேரடியா எதையுமே கான்ஃபரன்ட் பண்ண முடியாத இவர்களால் வெளியில போய் தான் பேசுவோம்னு நினைக்கிறது வந்து அவங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது, முதிர்ச்சியின்மையின் வெளிப்பாடா நம்ம வேணா பார்க்கலாம். மத்தபடி it is very normal. மத்த கட்சிகளை போல உள்ள ஆட்கள் வருவதும் வெளியில போறதும் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் அனைத்தும் உண்மையா இருக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் குற்றம் சாட்டுவதனாலேயே அவர்கள் ஆஹ் நாங்க இந்த மாதிரி தவறுகளை செய்திருக்கோம், அது எல்லாமே வந்து எங்க மேல வைக்கக்கூடிய அது ஒரு குற்றச்சாட்டுகள் தானே தவிர்த்து அது உண்மையாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு.
சரி, இது யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க கட்சியை விட்டு விலகும் போது அப்படிங்களாம். தொடர்ச்சியா ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளா இருக்காங்க, ஒரு மாவட்டத்தை வழிநடத்தக்கூடியவரா இருக்காங்க. இவங்க இவங்க கூடிய எந்த கருத்தையும் தலைமை செவிசாய்க்கவில்லை, யாரையும் பேசாதீங்கன்னு சொல்றாரு, வாய்ப்பூட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒரு மற்ற கட்சிகளைப் போல வெவ்வேறு ஒரு பின்புலத்தை கொண்டு வந்தவர்கள் கிடையாது. ஆட்சியிலேயோ அதிகாரத்திலோ ஏற்கனவே எங்களுக்கு செல்வாக்கோ நிறைந்து வந்தவர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்கின்ற ஆசையிலும் வந்தவர்கள் நாம கிடையாது. நாம வலியால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, உணர்வால் கட்டப்பட்ட ஒரு கட்சி அப்படிங்கும் போது அதிகப்படியான ஜனநாயகம் இங்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சியில இருக்கிறதாகவே நான் பார்க்கிறேன். அதை நேரடியாக சொல்ல துணியாதவர்கள் இப்படி வெளியில போய் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம்.
நேரடியா சொன்னா உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, என்னிடம் யாரும் கேள்வி கேட்க கூடாது, விருப்பம் இருந்தா இருங்க, இல்லாவிட்டா கிளம்புங்கள் அப்படின்னு கட்சிக்காக பதினாலு வருஷம் உழைச்சவங்களை சொல்றது எவ்வளவு வேதனையா இருக்கும். அதுதானே கட்சியினுடைய நிர்வாகி சொல்றாரு, சுகுமார் சொல்றாரு.
அதான் சொல்றேனே, இப்போ நீங்க ஒரு கேப்டனை நம்பி நீங்க வந்து ஒரு களத்துல இறங்கிட்டீங்க, அவர் நம்மள கரெக்டா கரை சேர்ப்பாருங்கிற முழு நம்பிக்கை வேணும். மாறா இல்ல இல்ல நீங்க இப்படி போகணும் அப்படி போகணும் இந்த திசையில போகணும் அந்த திசையில போகணும் எல்லோரும் சொல்வதை வந்து தலைமை ஏற்க முடியாது. நீங்க அதை நிர்பந்திக்கிறீர்கள். உங்களால அவர் சொல்றதை கேட்கணும்னு நீங்க நினைக்கிற நீங்க அது ஒரு கட்டத்துக்கு மேல அவர் கேட்க மாட்டாருங்கும் போது நீங்க வெளியாயிடுறீங்க. எல்லாரும் சொல்வதையும் எப்படி தலைமை கேட்க முடியும்?
இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, தலைமை கேட்கல, அந்த தகவல் இருக்கா மேடம்? என்ன சொன்னாங்க தலைவர்கிட்ட?
இல்ல, அதெல்லாம் தேவையற்றது, அவசியமற்றது. ஏன்னா உள் கட்சிக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கும், கட்சிக்குள்ள எத்தனையோ நிகழ்வுகள் நடக்கும். அத்தனைக்கும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து இதுதான் நடந்தது, இது நடக்கல அப்படின்னு கட்சிக்குள்ள நடக்கிறது பொதுவெளியில சொல்லணுங்கிற அவசியம் இல்லையே.
ம்.
இந்த மாதிரி திமுக கிட்ட கேட்பீங்களா, அதிமுக கிட்ட கேட்பீங்களா, உங்களுக்குள்ள கட்சிக்குள்ள என்ன நடந்ததுன்னு? அவர்கள் கிட்ட பேசுறது வெளியில வர்றது இல்ல. காரணம் என்ன அப்படின்னா, மேக்சிமம் ஊடகம் அவர்கள் கையில இருக்கு, எது வெளியில வரணும் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவர்கள் தெளிவா இருக்காங்க. இங்க அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இல்லாத காரணத்தினால எங்களை எப்படியாவது இந்த அரசியல் களத்துல எங்களை சிறுமைப்படுத்திடணும், எங்க கிட்ட இந்த மாதிரி பர்சனல் அட்டாக் பண்ணி அவர்களை வந்து மக்கள் பிரச்சனையை வந்து அவர்கள் கவனம் செலுத்தாம அவங்களுக்குள்ளேயே சண்டை பிடிச்சு சாகணும் அப்படிங்கிறதுக்காண்டிய ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு உருவாக்கம்.
அதை யார் செய்யறாங்க? அதாவது நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது, அவர்களுக்குள்ள சண்டையிட வேண்டும், அவங்க அந்த கட்சியை பிளவுபடுத்தி விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிற கட்சி எது?
இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்ல, உறுதியாக இங்க வளருது அப்படின்னா அது யாருக்கு அச்சமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அவர்கள் செய்யக்கூடிய வேலையாக தான் இது பார்க்கப்படும்.
இல்ல, எந்த கட்சி வளர்ந்தாலும் இன்னொரு கட்சிக்கு அது பிரச்சனை தானே மேடம். ஒரு கட்சி வளர்கிற போது இன்னொரு கட்சிக்கு அது பிரச்சனையா தான் இருக்கும். பட்
அதிகாரத்தை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம்னு ஒரு சில பேர் பண்றாங்கல்ல, அதை நம்மளால பார்க்க முடியுது இல்ல. இந்த இந்த ஜனநாயக நாட்டுல நீங்க வந்து அரசனுடைய தவறுகளை, குற்றத்தை உணர்த்திடவே
அதிகாரத்துல இருக்கக்கூடிய கட்சி தான் இந்த பணியை செய்யுதுன்னு சொல்றீங்க.
விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சி ஆட்சி தானே இது. அப்படி இருக்கும்போது ஒரு எட்டு விழுக்காடு வாக்கு விழுக்காடுகளை வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் வந்து வளர்ந்துடக்கூடாதுங்கிற எண்ணத்துல செய்வதற்கான நூறு விழுக்காடு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத என்னுடைய பார்வை.
இந்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்த்த கட்சி அப்படின்னு சொல்லும் போது யார சொல்றீங்க? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்றீங்களா, இல்ல மத்தியில இருக்கக்கூடிய?
அதாவது இது வந்து டைரக்டா கொடுக்கப்படுற மிஷன் இல்ல, இது சைக்கலாஜிக்கலா நடக்கக்கூடிய விஷயம். இப்ப பாருங்க, நீங்க udhayanithistalin அவர்கள் வந்து ஆஹ் துணை முதலமைச்சர் ஆகிருவாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ், அதுக்கப்புறம் எப்ப ஆயிருவாரு எப்ப ஆகுவாரு எப்ப ஆகுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, இது எல்லாத்தையும் மக்கள் மத்தியில சைக்கலாஜிக்கலா தூண்டின ஒரு விஷயம் இருக்குல்ல. இத வந்து அதாவது இது வந்து ஆட்களை வைத்துதான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. அவர்கள் திட்டமிட்டு ஊடகத்தை பயன்படுத்தி இதை எப்படி வேணாலும் அவர்கள் சரி செஞ்சிடலாம். அப்படி அவர்கள் கொண்டு வரக்கூடிய என்ன சொல்றது, ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி உள்ளக்க வந்து வேலையை செய்யக்கூடிய விஷயங்களா தான் இது பார்க்கப்படுது. எங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கு, மக்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் இருக்கு. அதை இங்க மக்கள் மத்தியில விழிப்புணர்வு பெற வைக்கணும் அப்படிங்கறத, அரசியல் படுத்தணும் அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம்.
நாம் தமிழர் கட்சியில இருந்து ஏதோ ஒரு நிர்வாகி போகல, ஏற்கனவே எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்திருந்துச்சு. நம்ம கணக்குப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல்ல, ரீசன்ட் சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட்டதுல இருந்து ஏற்கனவே செங்கல்பட்டுல அஹ் சஞ்சீவிநாதன், திருச்சி கிழக்குல பிரபு, இவங்கெல்லாம் கூட விலகி இருக்காங்க. அப்ப அது அதனுடைய தொடர்ச்சி அப்படி வேட்பாளர்களா களமிறக்கி அவங்க மக்களால ஒரு வாக்குகள் பெற்றவர்கள், அஹ் இன்னும் சொல்ல போனா கட்சியின் தலைமை அவங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கு. அன்னையில இருந்து இந்த நாலு வருஷத்துக்குள்ள அப்படி என்ன மாற்றங்கள் இருக்கும்? நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகள் ஏதாவது மாற்றம் உருவாயிருக்கா?
நம்மளுடைய இறுதி இலக்கு என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா இருக்கு. அதை நோக்கி எப்படியான ஒரு பயணம் போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலும் நமக்கு தரையா இருக்கு. வழிகாட்டக்கூடிய தலைவனும் இங்க நமக்கு இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது எந்த பாதையில எங்களுக்கு பிணக்கு இல்லை. இங்க இருக்கக்கூடிய ஆஹ் நிர்வாகிகளுக்கு மத்தியில சண்டையை எடுத்து விடணும், சண்டையை மூட்டி விடணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் தான் நமக்கு புலப்படுது. மாறாக வேற ஒண்ணுமே இல்ல. நம்ம இதுல பெனிஃபிஷியலா எனக்கு எதுவுமே தோணல சகோதரர், உண்மையா சொல்றேன், நேர்மையாக சொல்றேன். இதுல இருந்து நம்ம இந்த சண்டையை பத்தி பேசுவதற்கு ஒண்ணுமே இல்ல. கட்சிக்குள்ள ஆயிரம் இன்னைக்கு சண்டை போடுவாங்க, நாளைக்கு திருப்பியும் அவர்கள் உணர்ந்து கொண்டு மீண்டும் கட்சிக்குள்ள இணைந்து பயணிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு இது இதனால பெனிஃபிட் திஸ்ன்றதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
ஆஹ் vijay விஸ்வரூபத்துல seeman காணாமல் போவார் அப்படின்னு ஆஹ் நாஞ்சில் சம்பத் சொல்றார்.
அதாவது ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசுவது வந்து முன்னாடி எப்படியெல்லாம் பேசியிருக்கார், அதற்கு பிறகு எப்படியெல்லாம் அவர் வந்து திருப்பி மாத்தி பேசியிருக்கார் அப்படிங்கிற எல்லாமே நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அவரு மதிமுகவுல இருக்கும்போது என்ன பேசினார், திமுக அதிமுகவுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பேசுகிறார் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். அதனால அவர் பேசுவதை முழுமையாக ஏற்க வேண்டும் என்கின்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஒண்ணு. இன்னொன்னு வந்து அவர் என்ன யூகத்துல சொல்றாருன்னு தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சி சும்மா ஒரு திரை பிரபலத்தினாலேயோ இல்ல ஒரு அதிகாரத்தின் பின்புலத்திலேயோ இன்னைக்கு இவ்வளவு பெருசா வளரல. முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு அப்படின்னா, அதற்கு பிறகு நான்கு விழுக்காடு, அதற்கு பிறகு ஆறு, இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வரைக்கும் வாக்குகளை பெற்று மக்கள் நம்பிக்கையை பெற்று இன்னைக்கு ஜனநாயக மறுமலர்ச்சியை எதிர்நோக்கி நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. உண்மையும் நேர்மையுமாக மக்களை அணுகிட்டு இருக்கு, மக்களை அரசியல் படுத்துது. அந்த பாதையில் போகிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை பார்த்து கொள்கையே சொல்லாத கட்சியை கூட ஒப்பிட்டு பேசுவதெல்லாம் அபத்தத்தின் உச்சமாகத்தான் பார்க்க வேண்டியதற்கு. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் இதை பற்றி விவாதிப்பதற்கான நேரமே இது கிடையாது. It is an early discussion அப்படிங்கிறதுதான் பார்வை.
கட்சிக்காக செயலாற்றியவர்கள் இப்போ Kalliammal எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா மேடைகள்லையும் தொடர்ந்து அஹ் செயல்பட்டு இருந்தவங்க.
சோ மேடைகள்ல சில விமர்சனங்கள்லாம் வச்சிருந்தாங்க, அப்புறம் ஆடியோ எல்லாம் இது ஆயிடுச்சுது. இப்படி அவங்கள கூட நீங்க தனியா கூட்டம் போடக்கூடாது, ஒரு கட்சியினுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் வேர் வரை ஒரு கட்சியை எப்படி கட்டமைக்க முடியும்? அந்த அந்த கட்டமைப்புங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு தலைமைக்கு அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் தங்களுக்கு கீழே ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும்ல, அப்பதானே கட்சி வலிமையாகவும் அடுத்தது ஆட்சியிலையும் வந்து உட்கார முடியும் தேர்தல் அரசியல்ல.
கட்டமைப்பு பணியில மிக அக்கறை கொண்டு பேசக்கூடிய சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை விட தாண்டி அக்கறையும் கவனமும் கரிசனமும் எங்களுடைய தலைமைக்கு இருக்கு, கட்சிக்கு இருக்கு அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை. அதனுடைய வேலைகளை நாம செஞ்சுட்டு இருக்கோம். அக்கா kalliammal அவர்களை குறித்து பேசுவதாக சொல்றேன்.
இல்ல அப்படி நிர்வாகிகள் செஞ்சாச்சுன்னா அப்படிலாம் நீ தனியாலாம் கூட்டம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே.
ஏதோ ஒரு நூற்றாண்டுல பேசுறதை கொண்டு வந்து இப்ப பேசுவது ஆஹ் என்ன சொல்றது, உகந்ததல்ல அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதே உயர்மட்ட கலந்தாய்வுலையும் அக்கா kalliammal அவர்கள் கலந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் அறிவிச்சிருக்காங்க தாய்மாமன் seeman அவர்கள். அதனால சிண்டு முடிச்சு விடுறது, இந்த மாதிரி சண்டையை ஏற்படுத்தி விடுறதுக்கான என்ன சொல்றது காரணிகளா ஊடகம் வந்து என்னைக்கும் இருந்துடக்கூடாது. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை தெளிவாக புரிந்தவர்கள் இளைஞர்கள், குறிப்பாக அரசியல் தெளிவு பெற்ற பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுவதில்லை.
vck மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க, எல்லாரையும் அழைத்திருந்தாங்க, மதுவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாரையும் அழைத்திருந்தாங்க. நீங்க பங்கெடுக்கல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த மாநாட்டுல நாம் தமிழர்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்த்து இல்ல அதிமுக பங்கேற்றிருக்காங்களா? திமுக கூட்டணி கட்சி என்பதனால் அவர்கள் பங்கேற்கிறாங்க. மற்றவர்கள் யாரும் போய் பங்கெடுத்த மாதிரி நம்மளுக்கு தெரியலையே. ஒண்ணு.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா மத மத சார்பு ஜாதியம் இது தாண்டி யார் வேணாலும் சேரலாம் எங்களோடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள் நீங்க, அந்த கட்டமைப்பு மதுவுக்கு எதிராக பேசக்கூடியவங்க ஏன் அதை போகல அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
நாம் தமிழ் கட்சியே பல ஆஹ் கூட்டங்கள், பல பொதுக்கூட்டங்கள், இல்ல இந்த பல பல ஆர்ப்பாட்டங்கள், இத மாதிரி மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிர்த்து பல ஆஹ் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்திட்டு இருக்கு. அது நாமளே செய்வதில் வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஆஹ் கஷ்டம் எல்லாம் இல்ல, கடினம் எல்லாம் இல்ல அப்படின்னால அது நாமளே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஐயாவுடைய நோக்கம் உண்மையாக இருக்குமே ஆனால் அவர் நியாயமாக இன்னும் ஆஹ் என்ன சொல்றது அழுத்தமான ஒரு நெருக்கடியை கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு அளிக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, இங்க டாஸ்மாக் அப்படிங்கிறது மாநில அரசின் கட்டுப்பாட்டு கீழே வருது. நேரடியாக அது வந்து ஒரு பெரிய தங்க முட்டையிடும் ஒரு துறையாக இருக்கிறனால அதை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கறதுல தெளிவாக இருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். ஏன் இன்னும் சொல்ல போனா பன்னிரண்டு மது ஆலைகள்ல ஏழுக்கும் மேற்பட்ட ஆலைகளை திமுகவின் ஆஹ் நிர்வாகிகளே வந்து கையாளக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. அதனால அதுல இருந்து வெளியில வர மாட்டாங்க. ஒப்புக்கு வார்த்தைகளால சொல்லுவாங்க நாங்க மூடணும் அப்படின்னு. அப்படிப்பட்ட கூட்டணி கட்சியோட இருந்துட்டு ஐயா நாங்கள் மூட போறோம்னு சொல்வது வந்து திருடன் கையிலேயே சாவியை கொடுப்பது போன்ற ஒரு விஷயமாகத்தான் நமக்கு பார்க்கப்படும். ஐயா உண்மையாக உளப்பூர்வமாக நினைக்கிறாரு, செய்யணும்னு நினைக்கிறாரு. அதாவது ஆஹ் கண்ணீர் விட்டு கதறும் பெண்களுடைய குறையை வந்து தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா இன்னும் அழுத்தமான நெருக்கடியை திமுகவுக்கு கொடுக்கணும், கூட்டணியில இருக்கிற திமுகவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத என்னுடைய பார்வை. மது ஒழிப்பு இல்ல, இந்த மதுவை புறக்கணிக்க வேண்டும் என்ற மக்களுக்கான விழிப்புணர்வை மாறாக ஐயா கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அதை நாம் தமிழர் கட்சி எடுத்து செய்யும். ஏன் அப்படின்னா நீங்க தானே சொல்றீங்க இது குறைக்க முடியாது, படிப்படியாதான் குறைக்கணும். படிப்படியா எத்தனை படி எது குறைச்சிருக்கீங்கன்னு நமக்கு தெரியாது. படிப்படியாக இவர்கள் எப்போ குறைச்சு எப்போ முடிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். குறிப்பாக இந்த போதை புழக்கங்களுக்கு, போதை பழக்கங்களுக்கு அஹ் மக்கள் வந்து ஆஹ் என்ன சொல்றது, எதிர்ப்பு தெரிவிக்கணும், புறக்கணிக்கணும் இதை. அப்படியான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய உறுதியான செயல்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியோடு இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் தெரிவிச்சிருங்க மேம். ஏன்னா தேர்தல் வெற்றிங்கிறது கூட்டணி தான், கூட்டணியோட இருக்குமா?
நாம் தமிழர் கட்சி தொடக்கத்துல எடுத்த நிலைப்பாடுதான் இறுதி வரைக்கும் சமரசம் இல்லாமல் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கும். யாரு எந்த ஆஹ் லஞ்சம் ஊழல் இந்த கரைப்படிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய எவரோடும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்காது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கு. கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான தேவையும் அவசியமும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை அப்படிங்கறதுதான் பார்வை. இதுவரைக்கும் இதுதான் நிலைப்பாடு, இதற்கு மேலும் இப்படிதான் இருக்குங்கிறத நம்பிக்கை.
இல்ல, தேர்தல்ல வெற்றி எல்லாருமே ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுவாங்க. தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் கூட்டணி இல்லாமல் தனித்து வெற்றி பெற்ற வரலாறுகள் கிடையாது. அந்த நேரத்துல எப்படி மேம் அதை ஃபேஸ் பண்ண முடியும்?
மாற்றம் என்பது ஒரே நாள்ல ஒரே நாள்ல ஏற்படுறது கஷ்டம்.
வாக்குகளை
ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு மாறி இருக்குல்ல, ஒரு விழுக்காடுல இருந்து எட்டு விழுக்காடு மாறி இருக்குல்ல, அப்படி ஒவ்வொருவரும் மாறுவாங்க. இன்னைக்கு திராவிடம் என்கின்றது செத்து போன ஒரு தத்துவம், மாறாக தமிழ் தேசியம் என்பது உலக வளர்ச்சிக்கு உகந்த ஒரு தத்துவம், கொள்கை அப்படிங்கிற இந்த நிலைப்பாட்டுக்கு எல்லோரும் வருவார்கள். அதற்கான ஒரு இளைய பட்டாளத்தை நாம் தமிழர் கட்சி உருவாக்கிட்டு இருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமான ஒரு மாற்றத்தை ஒரு புரட்சி உறுதியாக ஒரு நாள் ஆஹ் அடையும் அப்படிங்கிறதுதான் எங்களை மாதிரியான ஆட்களுக்கு நம்பிக்கையா இருக்கு.
நம்ம வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் சில அரசுகளுடைய செயல்தன்மை, அவங்க மக்களுக்கு நம்ம நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யலைன்னா அவர்களை எதிர்த்து ஒரு கூட்டணி உருவாகும். இந்த ஆட்சியை அரிய அரியானிலிருந்து அகற்ற வேண்டும். இங்க இருக்கக்கூடிய சூழல்கள் நீங்க சொன்னீங்க, உதயநிதி துணை முதல்வர் ஆகிட்டாரு, அதுக்கான கட்டமைப்பு, அதை அகற்ற வேண்டும்னா நம்ம தனித்து நின்றால் மட்டும் போதாது இல்ல, ஒரு ஒரு கூட்டமாக நிற்கணும்ல.
கூட்டத்தை இப்பதானே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு இருக்கோம், அதுதான் நடந்துட்டு இருக்கு, அதுதான் நடந்துட்டு இருக்கு. அஹ் இப்ப வந்து அதுதான் தொடர்ச்சியாக இந்த இந்திய ஒன்றியத்திலே முதல் பிராந்திய கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் நூறு எல்லாம் கொண்டாடுறீங்க அப்படின்னா அப்போல இருந்தே இருக்கிறீங்க. முதல் பிராந்திய கட்சியாகவும் திமுக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் என்ன மாற்றம் இருக்கு அப்படிங்கிற இந்த புரிதல் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரியும். அதை அம்பலப்படுத்தக்கூடிய இடத்துல இருந்து நாம் தமிழர் கட்சி அதை செய்கிறது. இப்போ குறைந்தது ஒரு ஆண்டுக்குள்ளேயே நீங்க வந்து ஆஹ் உங்களுடைய மகனை வந்து நீங்க டெபுட்டி சிஎம் ஆக்குறீங்க அப்படின்னா, ஐயா கருணாநிதி, அதற்கு பிறகு உதய எம் கே ஸ்டாலின் அவர்கள், அதற்கு பிறகு இன்னைக்கு udhayanithistalin அப்படிங்கிறது வந்து அதிகாரம் எங்களை நீங்க குறை சொல்றீங்க. ஆனா இவ்வளவு நாட்கள் இந்த அரசியல்லையே இருக்கக்கூடிய இவர்கள் மக்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, அதிகாரம் குவிக்கப்படும், எங்களோட குடும்பத்துக்கே அது பகிர்ந்தளிக்கப்படும், மாறாக பரவலாக்கம் செய்யப்படாது அப்படிங்கறதுதான் அவர்கள் உணர்த்துகிறார்கள். அப்ப ஜனநாயகத்தை பத்தி நீங்க அவர்கள் கிட்ட நியாயமா கேள்வி கேட்கணும், மாறாக நாம் தமிழர் கட்சிக்குள்ள சண்டை நடக்குது, இது நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த விவாதத்துக்குள்ள வரோம். அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சமூக நீதினு பேசக்கூடிய இவர்கள் இவர்கள் சொல்லுவதெல்லாம் ஒரு ஒப்பு வார்த்தைக்காகவே தவிர்த்து உண்மையாக உளப்பூர்வமாக அவர்கள் எது ஒன்றையும் செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாகத்தான் இன்னைக்கு குறைந்த ஒரு ஓராண்டுக்குள்ளேயே அமைச்சரா இருக்காரு, அதற்குள்ளேயே ஓராண்டுக்குள்ளேயே இன்னைக்கு டெபியூட்டி சிஎம் ஆவும் இருக்காரு. அதையும் தாண்டிய கொடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் நிபந்தனை ஜாமீனில் வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளருக்கு, அவங்களுடைய திமுகவின் நிர்வாகிக்கு, நீங்க senthilbalaji அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நீங்க முக்கியமான போர்ட்போலியோ ரெண்டுத்தையும் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா மக்களுக்கு என்ன மெசேஜ் போய் சேரும்? எவ்வளோ தப்பு வேணாலும் நீங்க செய்யுங்க, எவ்வளவு ஊழல் வேணாலும் பண்ணுங்க, வேணாலும் நீங்க பண்ணுங்க.
அவங்க தப்பே செய்யல, பாஜக வேண்டுமென்று இவங்க மேல வழக்குகளை பதிவு செஞ்சிருக்குன்னு தானே சொல்றாங்க. அவர் தப்பு செஞ்சோன்னு சொல்லலையே.
அதாவது நீங்க குற்றம் சாட்டப்பட்ட அந்த வழக்கை மட்டும் பேசுறீங்க. பொதுவா நமக்கு தெரியாதா இங்க என்னென்ன சிக்கல்கள் நடக்குதுன்ட்டு? வெறும் டாஸ்மாக் துறையை மட்டும் எடுத்துங்க. எதுக்கு அவருக்கு பத்து ரூபா பாலாஜின்னு பேர் வந்துச்சு? அணிலை வைத்து அவருக்கு கேலி செய்தார்கள். இப்படி எல்லாவற்றிலும் எதுக்கு பதினோரு மணி அஹ் பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க மணல் அள்ளிக்கோன்னு சொன்னது ரொம்ப விமர்சனமாச்சு. ஏன்னா மக்களுக்கு எதிரான இந்த வள இந்த மண்ணுக்கு எதிரான நாசகர திட்டங்களை எடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக இருந்திருக்கு. அதற்கு உடந்தையாக senthilbalaji அவர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய உண்மை. நீங்க அதை சும்மா மூடி மறைச்சிட்டு வெறும் ஆஹ் டிரான்ஸ்பார்மர்ல இத்தனை கோடி ரூபாய் வந்து அவர் வந்து கொள்ளை அடிச்சிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு குறிப்பிட்ட கேஸுக்காக மட்டும் அவர் வந்து கைது செய்யப்பட்டாருங்கிறது இல்ல. இன்னும் அவர் வந்து ஆஹ் still contempt the court இல்லையா? அவர் வந்து இன்னும் குற்றவாளி என்று அறிவிக்கப்படல, பட் இன்னும் அந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. மாறாக அதுக்குள்ள நீங்க திருப்பியும் அமைச்சரவை கொடுப்பீங்க அப்படின்னா அவரை பாதுகாப்பதற்காக நீங்க செய்யக்கூடிய வேலை. அப்ப இந்த பணம், இந்த சொத்து, இது எல்லாமே அவங்களோட குடும்பத்தை காக்குவதற்காக வேலை செய்தே தவிர்த்து ஒருபோதும் மக்கள் நலனை சிந்திக்கிறதே இல்லை. நீங்க இன்னும் டாஸ்மாக் துறையில கலப்படமான மதுக்களை மக்களுக்கு குடிக்க வச்சு மக்களை அழிக்கதானே செய்றீங்க. இது ஒரு வகையில் இன படுகொலை அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சி சொல்லுது. இன்னும் எழுபத்தி நாலு விழுக்காடு கேபினெட் மினிஸ்டர் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்தியன் சர்வீஸ் சொல்லுது. பிஜேபி என்ன செய்தோ அதைத்தான் நீங்க இருக்கக்கூடிய திமுகவும் செய்து அப்படிங்கறதுல மாற்று கருத்து இருக்க முடியுமா?
இப்படி மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய மெசேஜ் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப தவறானது, அது ரொம்ப ஆபத்தானதும் கூட. அப்போ இதை மாற்ற வேண்டும் என்றால் தூய அரசியல் இங்க மலர வேண்டும். தூய அரசியல் யாரு யாரால அதை சாத்தியப்படுத்த முடியும்? இங்க இருக்கக்கூடிய புரையோடு இருக்கக்கூடிய குற்றம் செய்தவர்களோ செய்தவர்களோ ஊழல் பின்னணியை கொண்டவர்களோ அவர்களால இதை மாற்றம் கொண்டு வர முடியாது. அவர்களுக்கு நோக்கம் ஒருபோதும் இருக்காது. இந்த விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்த நாம் தமிழர் கட்சியை
புதுசா விஜயெல்லாம் வராருல, இங்க இங்க புரையோடி போயிருக்கிறவர்களால மாற்றம் உருவாக்க முடியாது, புதிய தலைவர்களும்
வரட்டும் வரட்டும். இல்ல நம்ம ஒரு மனிதனுக்கு பின்னாடி இருந்து நம்ம செய்யக்கூடிய ஒரே வேலை தட்டி கொடுக்கிறது அப்படிங்கிறத தாங்கள் seeman அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படி அவர் வரட்டும், அவரும் இந்த இந்த நாட்டுல நடக்கக்கூடிய சிக்கல்களை, இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசட்டும். அதை பத்தி எங்களுக்கு எந்த ஒரு ஆஹ் ஒரு இதுவும்
இடையில ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிடுறதெல்லாம் சொல்லிக்கிட்டாங்கல்ல, தம்பியோடு சேர்ந்து நாங்க களத்தில் நிற்போம் அப்படிலாம் சொன்னாங்கல்ல.
அதற்கு இன்னும் நேரம் காலம் இருக்கு. அதை பத்தின டிஸ்கஷன் எல்லாமே தலைமைக்கு உட்பட்டது. அது குறித்து எதுவாக இருந்தாலும் தலைமை வந்து அஹ் கருத்து சொல்லும். பட் இது அது ஏர்லி டிஸ்கஷனுங்கிறது தான் நம்ம எல்லாரும் பார்க்க வேண்டியது. இன்னும் டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. கொள்கை என்ன சொல்றாங்க, கோட்பாடுகள் என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து காத்திருந்துதான் பார்க்கணும்.
இல்ல, ஏற்கனவே கொள்கையெல்லாம் சொல்லிட்டாங்க. பெரியாருக்கு மாலை அணிவிக்க வரும்போது periyar வழியில் பயணிப்போம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையோட தான் வந்தாரு vijay. அதெல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
periyar வழியில பயணிக்கட்டும், தவறு கிடையாது. ஏன்னா இங்க வந்து பெரியார ஒரு பிராண்டா வைத்து கொண்டு ஆஹ் periyar சொன்னதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் வந்து periyar சொன்னதை செய்வாங்களா அப்படின்னா இல்ல. சகோதரர் vijay அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அவர் செயல்படுத்தி காமிக்கட்டும், அவருடைய கொள்கைகளின்படி நடந்து காமிக்கட்டும். அதற்கு பின்பு நம்ம வந்து அதை பத்தி பேசலாம், யோசிக்கலாம்.
நன்றி மேடம்.
நன்றி, நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.